சாம்பிள் சைஸ் வந்து ஃபிக்ஸ்டாக இருக்கும்போது நம்ம யூஸ் பண்ண வேண்டிய சார்ட்டு P-Chart use பண்ணணுமா இல்லை NP-Chart use பண்ணணுமா, ரெண்டு சார்ட்டில் எது பெஸ்ட்டான சார்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் first N P chart then P chart, இது ரெண்டு சார்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பி சார்ட்னா என்ன, ப்ரிப்பரேஷன் சார்ட் அப்படிங்கிறது தான். நம்ம பி சார்ட்டுக்கு நம்ம என்ன மாதிரியான P-Chart எப்படி முதல்ல பி சார்ட்னா முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ P-Chart பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட்டா, அதாவது இப்போது ஒரு நாளைக்கு ஒரு கம்பெனியில் ஐநூறு பல்ப் ஐநூறு பல்பு மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்கன்னா, ஸோ அதில் அஞ்சு பல்பு தான் டிஃபெக்ட் வருது. அது அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஐநூறில் அஞ்சு, ஐநூறில் அஞ்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஐநூறில் எத்தனை நம்பரு அப்படிங்கிறத நம்ம டிஃபெக்டிவ் பார்ப்போம். ஸோ அந்த டிஃபெக்டிவ் ஒரு பல்பில் எவ்வளோ இது பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரிப்பரேஷன் சார்ட் நம்மளுக்கு காட்டும். ஒரு பல்பில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு zero point one zero percentage நம்மளுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது. அதோட இது எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ப்ளஸ் ஆப்ஷன் என்னன்னா உங்களுக்கு சப்குரூப் சைஸ், அதாவது இந்த ஐநூறுங்கிற லக்கில் இந்த இந்த மாதிரி two fifty two fifty seven, அதாவது அன்னைக்கு பண்ணுறது மொத்தமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு பல்புனா அதில் ஒரு டூ ஃபிஃப் டென் பர்சன்டேஜ் மட்டும்தான் அவங்க சாம்பிள் எடுத்து செக் பண்ணுவாங்கன்னா, அதில் டூ ஃபிஃப்டி பல்ப்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ் பல்ப்ஸ் வந்து உங்களுக்கு இதாக இருந்தது, அதாவது டிஃபெக்டிவாக இருந்துச்சுன்னா அதில் எத்தனை பர்சன்டேஜ் கான்ட்ரிபியூட் பண்ணுது அப்படிங்கிறது. ஸோ இந்த சார்ட் எங்கே மாதிரி இடத்துல யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போது ஃப்ளோரில் இருக்கிற அவங்களுக்கு இந்த மாதிரி சார்ட்டு புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் ஃபைவ் அந்த மாதிரி நம்மளுக்கு நம்பரில் காட்டும். ஸோ அங்கே இருக்கிற இதுக்கு நம்மளுக்கு இப்போ ஐநூறில் பதினஞ்சு பல்பு டிஃபெக்டா இல்லை இருபது பல்பு டிஃபெக்டா அப்படிங்கிறது மட்டுமே அந்த ஃப்ளோருக்கு அந்த சின்ன இடத்துக்கு நம்மளுக்கு போதுமானது. ஆனால் இதுவே பிளான் டேட் லெவலில் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது நம்மளுக்கு இந்த ப்ரிப்பரேஷன் சார்ட் தான் தேவைப்படும். ஆனால் இந்த P-Chart எங்கே யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா பிளான்ட் கேட்டுக்கு யூஸ் ஆகும். ஸோ அந்த பிளான்ட் கேட்டுக்கு எந்த மாதிரி யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மொத்தமாக அந்த பிளான்ட்டில் இருக்கிற லைனில் லைன் ஒன்னில் இத்தனை பர்சன்டேஜ், லைன் டூவில் இத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பர்சன்டேஜில் பார்க்கும்போது அது நம்மளுக்கு பிளான்ட் ரேட்டுக்கு ஈஸியாக அதை அப்ரைஸ் பண்ணி இந்த லைனில் நெய் கம்மியாக இருக்குது, இந்த லைனில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதே பார்த்தீங்கன்னா ஷாப் ஃப்ளோர் நம்மளுக்கு அந்த ஃப்ளோரில் நம்மளோட லைனில் இந்த சின்ன மிஷின், அதாவது ஆப்ரேட்டிங் பண்ணுற அந்த இடத்துல மட்டும் நம்மளுக்கு P-Chart use பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதில் நம்மளுக்கு பர்சன்டேஜில் பார்க்கும்போது. ஆனால் இந்த இடத்துல எது யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு N P-Chart தான் யூஸ் ஆகும். ஸோ N P-Chart எப்படி யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஐநூறு நம்பரில் ஐம்பது டிஃபெக்டிவா அது அப்படிங்கிறத அப்படிங்கிறத நம்பராக முழுசாக உங்களுக்கு காமிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால் N P-Chart use பண்ணுறது தான் பெஸ்ட்டு சின்ன இடத்துல. ஸோ இந்த ரெண்டு சார்ட்டையும் நான் முதல்ல எப்படி நம்ம மினி டேப்பில் கிரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் காட்டுறேன். இது ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு, எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மினி டேப்பில் பி சார்ட்டுக்கு தேவையான ஒரு டேட்டாவை இன்புட் கொடுத்தாச்சு. ஸோ இதை நம்ம என்பி சார்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்புட் கொடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு இதில் ஸ்டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் சார்ட்ஸில் உங்களுக்கு ஆட்ரிபியூட் சார்ட்ஸில் P-Chart click பண்ணுறோம். கிளிக் பண்ணதுக்கப்புறம் டிஃபெக்டிவ்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேரியபிளாக சூஸ் பண்ணிக்கிறேன். சப்குரூப் சைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டுக்கிறேன். Click on okay. So okay கொடுத்ததுக்கப்புறம் நான் சார்ட்டை மேக்ஸிமைஸ் பண்ணிக்கிறேன்.
ஸோ இந்த சார்ட்லேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது பார்த்தீங்கன்னா, இப்போது இதில் எல்லாமே பாயிண்டில் இருக்கும் வேல்யூ. ஸோ இந்த வேல்யூ பாயிண்டில் இருக்கிறதுனால இந்த சார்ட்டை வந்து நம்மளால் பிளான்ட் ஹெட் வைஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் அவருக்கு வந்து பார்க்கும்போது தான் நம்மளுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சின்ன ஷா ஒரு சின்ன ஷாப் ஃப்ளோருக்குள்ளே நம்ம இதை யூஸ் பார்க்கும்போது இது அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அன்றைக்கி ஐநூறு ப்ராடக்ட்டில் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஒரு இதில் வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் ஜீரோ அப்படின்னு வரும்போது ஸோ இது எத்தனை பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு அதில் அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இடத்துல நம்மளால் பி சார்ட்டை யூஸ் பண்ண முடியாது. ஸோ ஆனால் பி சார்ட்டில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சப் குரூப் சைஸ், அதாவது உங்களுக்கு வேல்யூ ஃபிக்ஸ்டு கிடையாது. நீங்கள் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருந்தாலும் நம்மளோட இன்றைக்கி ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ணுறோமா, அதை வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருந்தாலும் நம்மளால் அது எவ்வளோ பர்சன்டேஜ் கான்ட்ரிபியூட் பண்ணுது, அதாவது அந்த இப்போ டிஃபெக்ட் வருது அப்படிங்கிறத மட்டும்தான் நம்மளுக்கு இந்த பி சார்ட்டு நம்மளுக்கு காட்டும். ஓகே, என்பி சார்ட் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டாட் போய்க்கிறேன், control charts, attribute charts, N P chart. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் டிஃபெக்டிவ் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கிறேன். சப்குரூப் சைஸு இதுலேயும் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். So click on okay. So இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி வரும்னா, இந்த என்பி சார்ட்டில் வேல்யூ மொத்தமாக, அதாவது ஃபஸ்ட் சாம்பிளுக்கு அஞ்சு, அதாவது ஐநூறு நம்பருக்கு, அதாவது ஐநூறு நம்பருக்கு அஞ்சு நம்பர் டிஃபெக்டிவ் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இதே டே டூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறு நம்பருக்கு எட்டு நம்பர் டிஃபெக்டிவ். அதே டே த்ரீல பார்த்தீங்கன்னா ஐநூறு நம்பருக்கு தேர்ட்டீன்த் நம்பர் டிக்கே நம்மளுக்கு டிஃபெக்டிவ். அந்த மாதிரி நம்மளுக்கு இது வந்து சின்ன ஒரு ஷாப் ஃப்ளோரில் நம்மளுக்கு இந்த சார்ட்டை நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணணும்னா இந்த சார்ட் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே உள்ள ஆப்ரேட்டர் இதை பார்த்து இன்றைக்கி வந்து ஒரு டுவெண்ட்டி மெம்பர்ஸ்க்கு மேலே போயிருச்சு, ஸோ இன்றைக்கி நம்ம அதிகமாக டிஃபெக்ட் போயிருச்சு, ஸோ அதுக்கேற்ற மாதிரி செட்டிங்ஸ்லாம் மாற்றி நம்ம இது பண்ணிக்கலாம். ஷாப் ஃப்ளோரில் நீங்கள் டிப்ளாய் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுறது என்பி சார்ட் தான் பெஸ்ட்டு. அதே ஒரு பிளான் ரேட் அளவுக்கு நீங்கள் டிஸ்பிளே பண்ணணும்னா நீங்கள் அங்கே யூஸ் பண்ணுவது பி சார்ட் தான் நீங்கள் இங்கே யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம எப்படி P chart N P chart create பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அது எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணுறது, அதை எப்படி பார்த்து புரிஞ்சுக்கிறது, அது என்ன மாதிரியெல்லாம் அதை வச்சு நம்ம சார்ட் கிரியேட் பண்ண முடியும், என்ன மாதிரி டேட்டாவை வச்சு யூஸ் பண்ணால் நம்மளால் P chart N P chart create பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களை நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து பார்க்க முடியும். Thank you.